ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். சஜன் குடோனுக்குள் புகுந்து விட்டதைக் கண்டு ஆத்திரமடைந்த அந்த இளைஞர்கள் கோபமாக அவன் முன் வந்து நின்றனர். டேய், குடோன் பூட்டி இருந்ததே, நீ எப்படிடா உள்ள வந்த? ஒரு இளைஞன் கோபமாக கேட்டதோடு முஷ்டி சுருட்டி அவனை அடிக்கவும் முயல அந்த கையை அப்படியே பிடித்து அவனை ஒரு தள்ளு தள்ளிய சஜன், பிருந்தா நீ கொஞ்சம் தள்ளி நில்லு, இவனுங்களுக்கு நல்ல பாடம் புகட்டிட்டு வந்துடுறேன் என்று கூறி தன் மார்போடு ஒட்டி கிடப்பவளை பறித்து அகற்றுவது போல் அகற்றி நிறுத்தியவன், டேய், இவளை லேசா பயமுறுத்தி அனுப்பதானே சொன்னேன், இவ மேல எவன் நிழலும் படக்கூடாதுன்னு ஒரு 1000 தடவை உங்க கேங் லீடருக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன். அவனும் மண்டைய மண்டைய ஆட்டுனான். அவன் எதுவும் உங்ககிட்ட சொல்லலையா? கோபமாக பாய்ந்து வந்தவர்களை தூக்கி போட்டு பந்தாடியபடி கேட்டான் சஜன். தன்னை சிக்கலில் மாட்டிவிட்டதே சஜன் தான் என்பதை புரிந்து கொண்ட பிருந்தாவுக்கு அழுகையே வந்துவிட்டது. அந்த அழுகை அடுத்த நொடி கோபமாக மாற அவள் அங்கிருந்து செல்ல தயாரானாள். தான் தான் இதை செய்தோம் என்று பிருந்தா அறியும் தருணம் அவள் எதிர்வினை எப்படி இருக்கும் என்று அறியாததால் அவளை ஓர பார்வையில் கவனித்த சஜன் அவள் அங்கிருந்து செல்ல முயன்றதும் எட்டி அவள் கரத்தை பிடித்தான். நீ எங்க போற என்று கேட்டான். செய்யறதையும் செஞ்சுட்டு நல்லவன் மாதிரி எதுக்கு காப்பாத்த வந்தீங்க? எதுக்கு இந்த நல்லவன் நாடகம்? உங்களை நம்பி எப்படி உங்க கூட இருக்க முடியும்? எப்படி உங்க கூட வர முடியும்? நான் போறேன் என்றவள் கோபமாக அவன் கையை குடைந்தெறிந்து விட்டு அங்கிருந்து நடந்தகல பிருந்தா என்று கத்தியவன் அவளை தடுக்க முடியாமல் தாக்க வந்தவர்களை தடுத்து தாக்கியபடியே நில்லு பிருந்தா என்று கத்தினான். எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் வேகமாக நடந்தவளை பின்தொடர்ந்து வந்த இரு இளைஞர்கள் அவளை எட்டி பிடித்து கீழே சாய்த்து அவள் மீது பாய தன்னை தாக்கிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் தள்ளிவிட்டு பிருந்தாவை தேடி ஓடி வந்த சஜன் அந்த காட்சியை கண்டு கொதித்து போய் அந்த இளைஞர்களை கோபத்தில் மிகவும் கடுமையாக தாக்க பின்னால் ஓடி வந்த இளைஞர்களும் சஜனை தாக்க சண்டை பலத்தது. இதற்கிடையில் சஜனை தவிர்த்துவிட்டு வாசல் வரை வந்துவிட்டாள் பிருந்தா. அப்போதுதான் தன் உடையை அவள் கவனித்தாள். உள்ளாடைக்கு மேல் ஒரு ஆடை அணிந்திருந்தாலும் அவள் அழகு அப்பட்டமாக அல்லவா தெரிகிறது. இப்படியே சாலைக்கு செல்ல முடியுமா என்ன? அது ஆபத்தை விலை கொடுத்து வாங்குவது போலாகிவிடாதா? வெளியே வந்தவள் சஜனின் காரில் சாய்ந்து நின்று விட்டாள். ஒரு சில நிமிடங்களில் பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்த சஜன் காரில் சாய்ந்து நிற்கும் பிருந்தாவை கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவள் அருகில் வந்தவன், நீ தேவையில்லாம என்ன கடுப்பேத்திட்டு இருந்த, சும்மா பயமுறுத்தணும்னு நினைச்சேன், ஆனா இப்படி ஆயிடுச்சு. இனிமே என்கிட்ட இப்படி வம்பு வச்சுக்காத, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று கூறியவன் தன் கோட்டை கழற்றி அவளிடம் நீட்டினான். வேறு வழி இல்லை அல்லவா? முகத்தை உருளென்று தூக்கி வைத்துக் கொண்டு அதை அவன் கையிலிருந்து பிடுங்குவது போல் பிடுங்கி அணிந்து கொண்டாள். இப்பவும் திமிரு அடங்கல முணுமுணுத்தவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர அவள் பின் கதவை திறந்து பின்னால் ஏறி அமர்ந்தாள். தன்னை டிரைவர் என்று அவள் சொல்லாமல் சொல்வது போல் அவனுக்கு தோன்ற பொங்கி வந்த கோபத்தை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு காரை அங்கிருந்து கிளப்பினான். கார் சிறிது தூரம் வந்த பிறகுதான் இருக்கையில் அவள் வாங்கிய சேலை இருப்பதை அவள் கண்டாள். இது எப்படி இவர்கிட்ட யோசித்தவள், என்ன அவனுங்க கிட்ட மாட்டி விட்டதே இவர் தானே, நான் மயங்கி விழும்போது பார்த்துட்டு தான் இருந்திருப்பாரு, கீழே விழுந்த சேலையை எடுத்து வச்சுக்கிட்டாரு போல மனதில் கூறிக்கொண்டவள் தன் கைப்பையும் சேலையோடு இருப்பதைக் கண்டு அதை எடுத்து திறந்து செல்போனை வெளியே எடுத்தாள். அம்மா, அக்கா, பிருத்வி மூவரும் 5-6 முறை அவளை அழைத்திருக்கிறார்கள். திருப்பி அம்மாவை அழைத்தவள், அம்மா செல்போன் பேக்ல இருந்தது, நான் கவனிக்கல, எதுக்குமா கூப்பிட்டீங்க என்று கேட்டாள். இல்லம்மா, பிருத்வி வெளியே போயிருந்தான்ல, அவன் வந்துட்டான். சஜன் தம்பி பாவம், அவருக்கு எதுக்கு சிரமம், அவருக்கு ஏதாவது வேலை இருந்தா நீ அவரை அனுப்பிடு. நீ இப்ப எந்த கடையில நிக்கிறேன்னு சொல்லு, நான் பிருத்விய அனுப்பி வைக்கிறேன். இல்லம்மா, சேலையெல்லாம் எடுத்தாச்சு, நாங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். அப்படியா, அப்ப சரி வாங்கம்மா என்று கூறி அம்மா அழைப்பை துண்டித்தாலும், உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? ஏதாவது வேலை இருந்தா என்னை இங்க வழியில விட்டுட்டு நீங்க போங்க. வெளியே போயிருந்த பிருத்வி வந்துட்டானாம், அவன் ஆட்டோ ஏதாவது பிடிச்சு வந்து என்ன கூட்டிட்டு போயிடுவான். தலையை திருப்பி அவளை பார்த்தவன், எனக்கு வேற வேலை எதுவும் கிடையாதுதான், ஆனா உன்னை இப்படி அங்கேயும் இங்கேயும் கூட்டிட்டு போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்புறம் எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா? உங்க அம்மா பேச்சுக்கு மதிப்பு கொடுத்துதான் உன்னை நான் என் கூட கூட்டிட்டு வந்தேன். மத்தபடி உன்னை கூட்டிட்டு வரணும்னு எனக்கு என்ன தலைவிதியா? அப்ப சரி, இங்க வழியிலேயே விட்டுட்டு போங்க, தம்பி வந்து என்ன கூட்டிட்டு போவான். விட்டுருப்பேன், ஆனா இப்படி அரைகுறையா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிற உன்னை எந்த நம்பிக்கையில வழியில இறக்கி விட முடியும்? வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டே போறேன். எல்லாம் என் விதி. ஆமா, என்னை அப்படியே கூடையில வச்சு தலையில சுமக்கிறாரு, அதனால ரொம்ப சிரமமா இருக்கு, அதனால தன்னுடைய தலைவிதியை நொந்துக்கிறாரு கோபமாக அவள் கூற கார் பிரேக் இட்டு நின்றது. அவன் காரில் இருந்து இறங்க எங்கே அவன் வந்து தன் கன்னம் பழுக்க ஒரு அறை விடுவானோ என்று அவள் பயந்தே போனாள். ஆனால் இறங்கியவன் அருகில் இருந்த துணிக்கடைக்குள் செல்வதைக் கண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டாள். சிறிது நேரத்தில் திரும்பி வந்தவன் கையில் இருந்த கவரை அவளிடம் கொடுத்து, இதுல சுடிதார் இருக்கு, காருக்குள்ளேயே இருந்து ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்க, நான் வெளியே வெயிட் பண்றேன் என்று கூறி காரின் கதவை சாத்திவிட்டு வெளியே நின்றான்.
அவளும் வேக வேகமாக உடையை மாற்றிக்கொண்டாள். அவன் மீது அவளுக்கு இருந்த காதலில் இப்போது சிறிது கோபம் கலந்துவிட்டது. ஆனாலும் அவனது ஒவ்வொரு அசைவையும் ரசித்தபடியேதான் உடை மாற்றினாள். உடை மாற்றிய பிறகும் வேண்டுமென்றே சிறிது நேரம் அந்த வெயிலில் அவனை நிற்க வைத்து ரசித்தவள் கதவை திறந்து தான் தயாராகிவிட்டதை கூற முயலும் போது கதவை தட்டி, இன்னும் அட்ரஸ் மாத்தி முடியல கோபமாக அவன் கேட்க அவளுக்கும் கோபம் விற்றென்று தலைக்கேறியது. திறந்த கதவை அப்படியே இழுத்து சாத்தியவள் இன்னும் ஒரு 10 நிமிடம் கழித்துதான் கதவை திறந்து போலாம் என்றாள். காருக்குள் ஏறி அமர்ந்தவனுக்கு வேர்த்து கொட்டி கொண்டே இருக்கிறது. கைக்குட்டையால் முகத்தை துடைத்தபடியே தலையை திருப்பி அவளை பார்த்தவன், நீ வேணும்னே தானே என்ன வெயில்ல நிக்க வச்ச என்று கேட்டான். நான் எங்க உங்களை வெயில்ல நிக்க வச்சேன்? நீங்க தானே வெளியே போய் நின்னீங்க. அத சொல்லல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமாவும் என்ன வெளியே நிக்க வச்சல, அத சொன்னேன். அப்படின்னா அப்படிதான், நீங்க செஞ்சதை விட இது ஒண்ணும் பெருசு இல்ல. விரலை சூண்டியவன், பிருந்தா, நீ திரும்ப திரும்ப என்னுடைய கோபத்தை தூண்டி விட்டுட்டே இருக்க. கடைசியில கோபத்துல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அந்த நேரம் வருத்தப்பட்டு பலன் இருக்காது சொல்லிட்டேன். விரலை ஆட்டியபடி அவன் கூற, என்ன பண்ணுவீங்க? இப்ப காப்பாத்தின மாதிரி அப்ப எல்லாம் வந்து காப்பாத்திட்டு இருக்க மாட்டேன், பேசாம போயிட்டே இருப்பேன் என்றவன் காரை கிளப்ப அவள் அடிமனதில் ஒரு பயம் தலை தூக்கியது. ஆனாலும் அவனை சீண்டுவதை அவளால் எப்படி நிறுத்த முடியும்? அவனோடு நெருங்க இந்த ஒரு வழி மட்டும்தானே அவள் முன் இருக்கிறது. அதை எப்படி அவள் கைவிடுவாள்? கோபத்துல ஏதாவது செஞ்சுட்டா என்ன பண்றது? என்ன செஞ்சிடுவாரு? ஓங்கி ஒரு அடி அடிப்பாரு, வாங்கிக்கலாம். அவர் அடிச்சா வாங்கிக்கலாம். ஆனா இதே மாதிரி ஏதாவது செஞ்சுட்டா என்ன பண்றது? சரி, பாத்துக்கலாம் விடு என்றது மனம். சிறிது தூரம் வந்த பிறகு மீண்டும் அவனது கார் வழியில் நின்றது. எங்க எதுக்கு நிப்பாட்டினாரு? முணுமுணுத்தபடியே அவனை பார்த்தாள். காரின் முன்கதவை திறந்தவன், ஹீரா, பஸ்ஸுக்கு காத்து நிற்கிறியா என்று கேட்டான். அவள் மெல்லிய அதிர்ச்சியோடு தலையை திருப்பி வெளியே பார்த்தாள். அதோ கையில் ஒரு குழந்தையோடு நிற்கிறாள் சஜனின் முன்னாள் காதலி ஹீரா. ஆமா சஜன் என்று அவள் கூற, கார்ல ஏறு என்றான். அவளும் ஏறிக்கொண்டாள். அப்போதுதான் பின்னிருக்கையில் அமர்ந்திருக்கும் பிருந்தாவை கண்டாள். ஹாய் பிருந்தா, எப்படி இருக்க? உற்சாகத்தோடு அவள் கேட்க, நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? இருக்கேன். அந்த பதிலில் ஏன் இருக்கிறேன் என்ற கேள்விதான் பிரதிபலித்தது. உன்னோட குழந்தையா? ஆமா. எத்தனை வயசு? 3 வயசு. டேய் குட்டி பையா, உன் பேர் என்ன? என் பேரு சஜன். மழலை மொழியில் குழந்தை கூற அதை கேட்டதும் பிருந்தாவின் முகத்தில் வேதனை குடிகொண்டது. அப்போதுதான் ஹீரா முகத்தில் ஏதோ சிகப்பு அடையாளங்களை கண்டாள் பிருந்தா. இது என்ன முகத்துல?
இதுவா என்னுடைய புருஷனோட கைவண்ணம். ஏன் என்னாச்சு? உன்னை காதலிச்சுதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? காதலிச்சுதான் கட்டிக்கிட்டான். ஆனா என்ன, கல்யாணம் முடிஞ்சதும் என் மேல இருந்த காதல் போயிடுச்சு, ஆசை போயிடுச்சு, காசு பணம் தான் பெருசுன்னு அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டுல போய் காசு வாங்கிட்டு வான்னு சொல்லி அடிக்கவும் ஆரம்பிச்சுட்டான். நீ அவசரப்பட்டிருக்க கூடாது ஹீரா. அவசரப்பட வேண்டிய கட்டாயத்துல இருந்தேன் பிருந்தா. அப்பாவோட கடனுக்காக கடன் வாங்கின அந்த வயசானவருக்கே என்னை கட்டி வைக்க அப்பா முடிவு பண்ணிட்டாரு. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக நானா ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சு காதலிச்சேன். நிறைந்த விழிகளோடு ஓர பார்வையால் சஜனை பார்த்தபடி கூறியவள், ஆனா அவருக்கு என்ன பிடிக்கல. ஆனாலும் நான் இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருந்திருக்கலான்னு இப்ப தோணுது. பிருந்தா விழிகளும் கசிந்தது. இப்பவும் எதுவும் கெட்டு போகல ஹீரா. இப்படி ஒரு நரக வாழ்க்கைய நீ ஏன் வாழணும்? நல்லா படிச்சிருக்க, ஒரு நல்ல வேலையை தேடிக்கிட்டு அவன்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட வேண்டியது தானே. நான் இப்பவும் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன் பிருந்தா. ஆனா தனியா வாழ முடியல. கூட வேலை பாக்குறவன், பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன் கூட தப்பா பாக்குறான், தப்பா பேசுறான். வச்சுக்கவான வாய் கூசாம முகத்துக்கு நேரா கேக்குறானுங்க. எங்க வெறி நாய்க்க மாதிரி என்னை கடிச்சு குதறிடுவானுங்களோன்னு பயந்து என் புருஷன் அவன் ஆசைக்காக வந்து கூப்பிட்டதும் அவன் கூடவே போயிட்டேன். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. உன்னுடைய இந்த நிலைமைய பத்தி நீ காதலிச்சவருக்கு தெரியுமா? சஜனை ஓர பார்வையால் பார்த்தபடி பிருந்தா கேட்டாள். தெரியும். ஒரு தடவை இதே மாதிரி கன்னத்துல அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சாரு. சொன்னேன், எதுக்காக அவன் கூட இப்படி வாழ்ந்து உன் வாழ்க்கையை நாசமாக்கிக்கிற? நீ இப்ப சரின்னு சொன்னாலும் உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை என் மனைவியை ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன்னு சொன்னாரு. அதிர்ச்சியோட நான் அவரை பார்த்தேன். அன்னைக்கே எனக்கு உன்னை பிடிக்கும். என் காதலை நான் சொல்ல வரும்போது எனக்கு முன்னாடி உன் புருஷன் உன்கிட்ட காதலை சொல்லிட்டான். நீயும் அவனுடைய காதலை ஏத்துக்கிட்ட, அதனால நான் பேசாம வந்துட்டேன்னு சொன்னாரு. அப்புறம் என்ன, அவரே ஓகே சொல்லும் போது உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தானே பிரச்சனை. நான் இன்னொருத்தனுடைய பொண்டாட்டியாச்சே, அத அவரே பெருசா எடுத்துக்கலையே. ஆனா நான் அதை பெருசா எடுத்துக்கிறேன். என்னால அவர் கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது, அவர் கூட வாழவும் முடியாது. இதுதான் என் வாழ்க்கை. இப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதற்கு மேல் பிருந்தா ஒன்றும் பேசவில்லை. ஆனால் இதுவரை சஜன் மீது இருந்த காதலும் மதிப்பும் இன்னும் உச்சத்தை தொட்டது. ஹீராவின் வீடு வந்ததும் சஜன் காரை நிறுத்த இறங்கிக் கொண்டவள் ஓகே பாய் என்று இருவருக்கும் கையசைத்துவிட்டு அவளது வீட்டை நோக்கி நடந்தாள். கலங்கிய விழிகளோடு கோபமாக தலையை திருப்பி பிருந்தாவை பார்த்த சஜன், ஏய், அவ காதலிச்சது என்னதான்னு உனக்கு தெரியாதா? அப்புறம் எதுக்கு தேவையில்லாத கேள்விகள் எல்லாம் அவகிட்ட கேட்டுட்டு இருக்க? அவளுடைய காதலன் நீங்க தான்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனாலதான் அவளுடைய இந்த நிலைமையில நீங்க என்ன முடிவெடுத்தீங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டு அப்படி கேட்டேன்.
தலையை திருப்பிக் கொண்டவன் காரை கோபமாகவும் வேகமாகவும் ஓட்ட ஆரம்பித்தான். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.